எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். பவரில் மிஸ் ஆகிருக்கு. டேரெக்டாகவும் பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு எட்நூற்றி எழுபத்தொன்று, இரநூத்தி இருபத்தொன்று, எட்நூற்றி இருபத்தாறு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எட்டு ஒன்று கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? இங்கே மாற்றி போட்டிருக்கோம். எட்டு ஒன்று கொடுத்துருந்தோம். ரெண்டு ஒன்றுன்னு இருக்குங்க, எட்டு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு தாங்க அதிக இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுத்த நம்பரில் பத்து பன்னெண்டு நம்பரில் ஏ போர்டில் எட்டாம் நம்பர் அதிக இடத்துல நம்ம கொடுத்துருப்போம். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம எட்டு ஒன்று அப்படின்னு கொடுத்துருந்தோம். இங்கே ரெண்டு ஒன்றுன்னு டைப் பண்ணிட்டோம். சரிங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க, மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது ரெண்டு ஒன்றுன்னு இங்கே டைப் பண்ணிட்டோம். எட்டு ஒன்று ஆக்சுவலி அது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம், இரநூத்தி இருபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். சரிங்களா? இருபத்தி ஒன்று நம்ம கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி எட்டு ஒன்று இருக்குது, இருபத்தொன்று இருக்குது. இருபத்தொன்று டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் எட்நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி இருபத்தாறு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பவரில் தான் உங்களுக்கு மிஸ் ஆகும். எல்லாம் பவரில் எட்நூற்றி இருபத்தாறில் ஆறுக்கு ஒன்று பவர், எட்நூற்றி எழுபத்தொன்றுக்கு ஏழு ரெண்டு பவர், இந்த மாதிரி தான் போயிருக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ரெண்டுக்கு எட்டு கட் நம்பர் அப்படி தான் போயிருக்கும். நல்ல மாதிரி தான் இவங்க எடுத்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நூறில் தான் நம்ம தப்பு விட்டோம். இருந்தாலும் நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பில் புதுசாக இருக்கவங்க உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இல்லை, ஸ்க்ரீன்ஷாட் இல்லை, அதனால தான் இவ்வளோ இது. ஒரு வேளை நமக்கு ரிசல்ட்டும் மிஷின் நம்பரும் கொஞ்சம் முன்னாடி கிடச்சிருந்தா, இன்றைக்கி லேட்டு, ஒருவேளை கொஞ்சம் முன்னாடி கிடச்சிருந்தா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து கொடுக்கலாம். நமக்கு ஒன் மந்த் guessing இருக்குங்க. இப்போ தான் ஜாயின் பண்ணி ரெண்டு நாள் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ அடுத்த வாரத்தில் அடுத்தது வரக்கூடிய அடுத்தடுத்த நாளில் நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போம். பயன்படுத்திக்காங்க. இதாங்க மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing. எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்தது எட்நூற்றி இருபத்தாறு, எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, எட்டு ஒன்று கொடுத்துருந்தோம். ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக கொடுக்குற நம்பரை கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணாவே நீங்கள் தேடி தட்டி தூக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். ரெகுலராக வீடியோ போட்டால் உங்களுக்கு வின்னிங் வரும்னு தெரியும். சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. பொறுமையாக கேட்டிங்கன்னா தான் டெய்லி நம்ம திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப் இந்த மாதம் மார்ச் மாதத்துக்கு வேறு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிட்டோம். பழைய குரூப்பில் வராதுங்க, சரிங்களா? வரும்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க இந்த குரூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் வரும்னு வெயிட் பண்ண வேண்டாம். மார்ச் மாதத்துக்கு புது குரூப்பும் ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த குரூப்பில் எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் கொடுத்த guessing தாங்க இது. இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கல, ரிசல்ட்டு கம்மியாக மேட்ச் ஆகிருந்தது, கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் பவரில். இல்லைன்னா கண்டிப்பாக இன்றைக்கும் திருடி தட்டி தூக்கியிருப்போம். இன்றைக்கி இப்படி ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுது அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு நாளான்னைக்குள்ளே ஒரு வின்னிங் எடுத்து கொடுப்போங்க. பத்தாம் தேதிக்குள்ளே அடுத்த ஒரு திருடி எடுத்து கொடுப்போம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க, வாட்ஸ்அப் குரூப். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing கரெக்டாக எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. இப்போ சிங்கிள் போர்டில் ஓவராலாக பார்த்தாலும் சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் சரி ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, பி சி போர்டில் ஒன்று. ஒரு மாதம் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஏபிசி எட்நூற்றி எழுபத்தொன்று, இரநூத்தி இருபத்தொன்று, எட்நூற்றி இருபத்தாறு, எட்நூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டுன்னு கொடுத்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சி guessing குரூப்பும் எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. ஏன்னா அதில் தான் நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம்னு நம்ம கொடுக்குறது எம்சி மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா அப்படி தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.